வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவரையும் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவு உண்மையான சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்துக்க இருக்கேன். ஒரு பெண் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்ருக்காங்க. ஏதோ ஒரு கா குறை அந்த பெண்ணுக்கு வந்து வரும் வரனெல்லாம் பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை என்று தட்டி கழித்து கொண்டே போனாங்க. ஒவ்வொரு வருடமும் அவங்க தட்டி கழிக்க அவங்களோட வயது ஏறிக்கொண்டே போனது. அவங்க வீட்டில் இருபது வயதிலிருந்து அந்த பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தாங்க. அந்த பெண் வந்து வேண்டாம் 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 என்று சொல்லிக்கொண்டே அந்த பெண்ணிற்கு இருபத்தி எட்டு வயதாகிவிட்டது. அது வந்து அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமமும் இல்லை சிட்டியும் இல்லை, நடுத்தரத்தில் இருக்கிற இது அந்த இடம். அந்த பெண் வந்து எனக்கு அறிமுகமானாங்க. அவங்க என் அவங்க குழந்தை நாங்கள் வந்து என்னுடைய குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலில் அவங்க வந்து டீச்சர். அந்த முறைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் அறிமுகமாகி கொண்டோம். அப்போது அந்த பெண்ணிடம் நான் கேட்டேன், உங்களுக்கு குழந்தை இருக்கின்றதா, எத்தனை குழந்தை இருக்கின்றதுன்ட்டு. ஏன்னா வந்து டீச்சருன்னும் போது நம்ம அனாவசியமாக கேள்விகள் கேட்கக்கூடாது. ஆனால் அவங்க வந்து என்னிடம் சகோதரியாக நினச்சி பழகினாங்க, நல்லா ஃப்ரீயாக பழகினாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை மேம் எனக்கு திருமணம் ஆகவில்லைன்ட்டு. அதற்குரிய காரணம் கேட்டேன். இல்லை மேம் என் வர மாப்பிள்ளையெல்லாம் எனக்கு பிடிக்கலை, பயமாக வேறு இருக்குது, யாரையும் நம்பி கழுத்தை நீட்ட முடியலை என்று அந்த பெண் சொன்னாங்க. இதனால் எனக்கு வயது இருபத்தொம்போது ஆகிவிட்டது. எனக்கு இந்த வயதில் யாருமே வந்து மாப்பிள்ளைகள் வராங்க, ஆனால் வயதாகிவிட்டது என்று அவங்க வந்து என்னை தட்டி கழிக்கிறாங்கன்ட்டு. இதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, வரும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்கன்ட்டு. சிலர் வந்து படிப்புக்கேற்ற வேலை தான் கிடைக்கணும் அப்படின்ட்டு நல்ல வாய்ப்புகள் உள்ள வேலை வாய்ப்புகளை எல்லாம் தட்டி கழிச்சிட்டே போயிடுவாங்க. கடைசியில் இவங்களுக்கு அந்த வேலை கூட கிடைக்காது, வேலை இல்லாமல் அவங்க கஷ்டப்படுவாங்க. மதர் என்ன சொல்கிறாங்க, வரும் வாய்ப்புகளை தட்டி கழிக்காமல் உங்களுக்கு வந்த வாய்ப்பை அதை ஏற்றுக்கோங்க. அதை ஏற்றுக்கிட்டு அந்த வாய்ப்பை நீங்கள் செய்யும் பொழுது இதை விட சிறப்பான வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல தான் இந்த பெண்மணியோட வாழ்க்கையிலும் அவங்களுக்கு எவ்வளவோ நல்ல நல்ல வரன்லாம் வந்தது.
இவங்களுக்கு அப்போ வயசு கம்மி, இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து திருமணத்தில் ஈடுபாடு இல்லை. ஒன்று, கொஞ்ச நாள் ஃப்ரீயாக இருந்துட்டு போகலாமே அம்மா வீட்டில் அப்படின்ற எண்ணம், வெளி இடத்தில் திருமணமாகி போகிறதுக்கும் பயம். இந்த மூன்று காரணங்கள். அதனால் வரும் மாப்பிள்ளையெல்லாம் ஏதாவது குறை சொல்லி அவங்க தட்டி கழிச்சிட்டே போனாங்க. அந்த விவரத்தை என்னிடம் சொல்லி சொன்னாங்க. எனக்கும் ஒன்றும் இல்லை மேம், நான் இப்படியே கூட எங்கள் அம்மா கூட இருந்துருவேன், ஆனால் எங்கள் அப்பா அம்மா அண்ணாலாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மனமுருகி என்கிட்ட பேசினாங்க. நான் வந்து மெல்ல வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொன்னேன். அவங்கள பற்றி நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். அவங்களும் அதை வந்து ரொம்ப ஆர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அவன் முதல்ல என்ன செஞ்சான், அவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அவங்க எப்படி பாண்டிச்சேரிக்கு வந்தாங்க, அவங்க எங்கே பிறந்தாங்க, அவங்களோட வாழ்க்கையை பற்றிய ஒரு புத்தகம், ஆரம்ப நிலை புத்தகம் ஒன்று என்னிடம் இருந்தது. அந்த பெண்மிடம் கொடுத்து படிக்க சொன்னேன். அவங்க படித்தாங்க. சில விஷயங்களை அவங்கள்ட்ட பது பகிர்ந்தேன். அவங்களும் அதை விரும்பி ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க பாண்டிச்சேரி கூட போய் போன போனது கிடையாது. அவங்க வந்து மனசுலேயே வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஃபோட்டோஸ் வந்து நான் காமிச்சதை அவங்க மனசுலேயே ஏற்றுக்கிட்டு அவங்கள வந்து வழிபட ஆரம்பித்தாங்க. அவங்க நிலைமை சொல்லி, எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, எனக்கு வந்து நல்ல மாப்பிள்ளையாக அமைச்சு கொடுங்க அப்படின்ற. நான் அவங்கக்கிட்ட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி சொல்லி சரியாக ஒரு வார காலம்தான் ஆயினது. ஒரு வாரம், அதாவது ஏழு நாள் தான் ஆனது. சனி ஞாயிறு கழித்து நாங்கள் வந்து மண்டே ஸ்கூலுக்கு போகிறேன். ஈவினிங் வந்து குழந்தைங்களை அழைக்க போகும்போது அவங்க சொல்கிறாங்க, மேடம் எனக்கு வந்து திருமணம் நிச்சயமாக போகுது, இந்த மாதிரி மாப்பிள்ளை அமைஞ்சிட்டாங்க சொல்லிவிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி நான் பிரார்த்தனை பண்ணேன். ரொம்ப சந்தோஷமாக அதை பகிர்ந்துக்கிட்டாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து வரன் வந்து சென்னையில் வேலை பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக நானும் சென்னை தான் அப்படின்னு. அது இல்லை மேம், அவங்க வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க, எனக்கு அதுக்கு ரொம்ப பயமாக இருக்கேன்னாங்க. நான் சொன்னேன், இது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரந் அரவிந்தர் அவங்க கொடுத்த வாய்ப்பு, நீங்கள் இதை தட்டாதீங்க, இதை விட சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துட்ருக்கு, அதனால் இதை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட கொஞ்சம் பிரார்த்தனை செஞ்சாங்க. அவங்க மனசில் சரின்னு பட்டது. மறு மாதம் வந்து திருமண பத்திரிக்கை அடித்து எனக்கு கொடுத்தாங்க.
மேடம் எனக்கு திருமணம் நிச்சயமாகி விட்டது, ஆனால் திருமணம் வந்து சென்னையில் தான் நடக்குது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. அன்றைக்கி வந்து ஸ்கூல் வந்து ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சு க்ளோசிங் டைமு, அவங்க லீவில் அவங்க மேரேஜ் வச்சுருக்காங்க. எனக்கு பத்திரிக்கை கொடுத்து பிரியா விடை பெற்றாங்க என்கிட்ட. நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் மேம், நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, ஒரே வாரத்தில் என்னோடய பிரார்த்தனையை நடத்தி கொடுத்துட்டாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் என்று அவங்க சொன்னாங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் பயத்தை நீங்கள் நீக்கிடுங்க, உங்கள் கணவர் நல்லவராகவே உங்களுக்கு அமைவார் அப்படி என்று நான் சொன்னேன். அப்புறம் அவங்க சொன்னாங்க, ஆமாம் மேம், அவங்க ரொம்ப நல்லவங்களாக தான் இருக்கிறாங்க, அவங்க பேசுகிறது பார்த்தா நல்லத்தனமாக தான் இருக்குது, அவங்க குடும்பமும் நல்ல மாதிரி தான் இருக்குது மேடம், இப்போ தான் எனக்கு கொஞ்சம் தெம்பும் தெளிவும் வந்ததே என்று சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். மதர்கிட்ட என் குழந்தைய அழைச்சிக்கிட்டு வழியெல்லாம் மதருக்கு வந்து நான் நன்றி சொன்னேன். அவங்களும் மதருக்கு நன்றி சொன்னாங்க. நான் வழியெல்லாம் நன்றி சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா ரொம்ப நாள் திருமணம் ஆகாமல் தாய் தந்தைக்கு பாரமாக இருக்கிற குழந்தைங்க வந்து திருமணம் அமைவது ரொம்ப கஷ்டம். அமைந்து விட்டால் அவங்க தாய் தந்தைக்கு பெரிய பாரம் இறக்குன மாதிரி இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க, பெண் குழந்தைய வந்து வீட்டில் வைக்கிறதுக்கு பயப்படுவாங்கன்ட்டு. உண்மைதாங்க. பெண் குழந்தை வீட்டில் வைக்கிறதுக்கு பயம் கிடையாது பெற்றோர்களுக்கு. தன் காலத்துக்கு பிறகு தன் பெண் குழந்தை யார் பாதுகாப்பாங்க அந்த ஒரு எண்ணம் குறிக்கோள் தான். அதனால் தாங்க தான் தான் இருக்கும் பொழுது தன் பெண் குழந்தைக்கு நல்ல வரனை பார்த்து அவளை வாழ்க்கையில் ஒரு செட்டில்மெண்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு தான் பெற்றவர்கள் வந்து சரியான நேரத்தில் பெண் பிள்ளைக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று அவங்க ஏற்பாடு செய்தது. உதாசீனப்படுத்துறது, தனக்கு வர நல்ல வாய்ப்புகளெல்லாம் உதாசீனப்படுத்தவே கூடாது. எப்போவுமே எது வந்தாலும் அது வந்து கொஞ்சம் சற்று நின்று நிதானமாக யோசிச்சுட்டு இந்த வாய்ப்பு நமக்கு ஏற்றதா இல்லையான்னு சிந்தனை செய்து பார்த்து விட்டு நல்ல முடிவாக எடுத்துக்கணும். எடுத்தோடனே என்னோடய வேலைக்கு ஏற்ற வேலையில் எனக்கு வேண்டாம், எனக்கு ஏற்ற கணவர் இல்லை எனக்கு வேண்டாம், என்னுடைய வருங்கால கணவர் எனக்கு ஏற்ற மாதிரி கிடையாதுன்னு சொல்லி தட்டி கழித்து விட்டால்.